Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கார்த்திக்கோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கார்த்திக் ராஜோட அப்டேட் தான் பார்த்திங்கன்னா, நாளைக்கு அவரோட பர்த்டே இல்லையா? ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஃபேன்ஸ் நிறையவே எடிட் பண்ணி வீடியோஸ், ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு 100 டேஸ்லேருந்தே அவருக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக வந்து கவுண்ட் டவுனோட ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போயுமே 6 hours to go, 5 hours to go அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடிட்ஸ் பண்ணி நிறைய ஃபேன் பேசஸ், நிறைய ஃபேன் பேஜஸ் நிறையவே இருக்குது ஸ்பெசிஃபிக்காக கார்த்திக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு சிடிபியை வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே அவங்க ஃபேன் பேஜஸ்க்கு தான் போகும். கார்த்திக் ராஜோட ஃபேன் பேஜஸ்க்கு தான் இந்த எடிட்ஸ் எல்லாமே, கிரெடிட்ஸ் எல்லாமே அவங்க எடிட் பண்ணது தான். இந்த பிக்சர் ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னே சொல்லலாம். காமன் சிடிபியாக அவங்க ரெடி பண்ணி அவங்க எல்லா ஃபேன் பேஜஸும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி டிபி வச்சு அவரோட பர்த்டேவை அவ்வளோ சூப்பராகவே செலப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு, அதாவது 6 ஹவர்ஸ் தானே இருக்குது, 4 to 5 ஹவர்ஸில் அவர் பர்த்டே வந்துருன்னு சொல்லிட்டு நிறையவே கஷ்டப்பட்டு ரொம்ப எஃபோர்ட் போட்டு நிறைய ஃபேன் பேஜஸ் எடிட் பண்ணியிருந்தாங்க. எல்லா பேஜஸுமே ரொம்ப சூப்பராக நல்லா எடிட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அவரோட ஃபோட்டோஸை வச்சு இந்த மாதிரி காமன் சிடிபி வந்து இன்னும் சூப்பராகவே இருக்குது. இந்த மாதிரி நிறையா வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா க்ரெடிட்ஸுமே அவங்க ஃபேன் பேஜஸ்க்கு தான் போகும். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்யூட்டான ஒரு அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நாளைக்கு அவர் பர்த்டே அதுமா ஏதாவது அப்டேட்ஸ் கிடைச்சாலுமே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த அப்டேட் மட்டும்தான், செலப்ரேஷன் மோட் ஆன் அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? நீங்கள் இவரோட பர்த்டேக்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.